வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவையில் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மகளிர் அணி தலைவியும் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான தென்னகத்து ஜான்சிராணி என்று அனைவராலும் செல்லமாக அழைக்கப்படும் திருமதி வானதி சீனிவாசன் அவர்களுக்கு கோவை ராம்நகர் மண்டல் சார்பாக பிறந்தநாள் விழா பெரும் விமரிசையாக கொண்டாடப்பட்டது. திருமதி வானதி சீனிவாசன் அவர்களுக்கு இந்திய நாட்டின் பிரதமர் திருமிகு நரேந்திர மோடி, பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட பலர் வானதி சீனிவாசன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதேபோல் கோவை மாநகர் முழுவதும் திருமதி வானதி சீனிவாசன் எம்எல்ஏவிற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லி சுவரொட்டிகள் ஒட்டியிருந்தனர். மேலும் தென்னகத்து ஜான்சிராணி திருமதி வானதி சீனிவாசனின் பிறந்த நாளை மேலும் சிறப்பிக்கும் வகையில் கோவை ராம்நகர் மண்டல் சார்பாக பல்வேறு இடங்களில் ஏழை எளியோருக்கு அன்னதானம் வழங்கினர். மற்றும் வடகோவை அருகில் உள்ள சத்குரு ஆசிரமம், சித்தாபுதூரில் உள்ள அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வானதி சீனிவாசனின் பிறந்த நாளை சிறப்பு செய்தனர். இறுதியில் கோவை அவினாசி ரோடில் உள்ள அருள்மிகு தண்டு மாரியம்மன் திருக்கோவிலில் தென்னகத்து ஜான்சிராணியும் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் நீண்ட நெடிய ஆயுளோடு நோய் நொடியற்ற வாழ்வை பெற்று அனைத்து மக்களுக்கும் சேவைகள் செய்திட வேண்டும் என்று அருள்மிகு தண்டு மாரியம்மன் கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அம்மனின் தங்க தேர் இழுக்கும் நிகழ்வை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். அதன் அடிப்படையில் மாநில பொதுச் செயலாளர் எஸ்.எம். ரெங்கராஜ், ராம்நகர் மண்டல் தலைவர் PR Manikandan, Mandal பொதுச் செயலாளர் ஆர். ராம்குமார், மண்டல் பொதுச் செயலாளர் சி. கௌரி, மண்டல் செயலாளர் அருண், மண்டல் செயலாளர் ராஜகோபால், மண்டல் செயலாளர் கவிதா, கிளை தலைவர் ரவி, கோவை மாநகராட்சியின் முன்னாள் கவுன்சிலர் முருகேசன், பிறமொழி பிரிவு மாவட்ட செயலாளர் பிரீதா, கிளை தலைவர் பாஞ்சாலி, கிளை தலைவர் உதயகுமார் உள்ளிட்ட ஏராளமானோர் வானதி சீனிவாசன் எம்எல்ஏ அவர்களின் பிறந்தநாள் தினத்தில் தண்டுமாரியம்மன் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு செய்து பக்தர்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடி மகிழ்ந்து தென்னகத்து ஜான்சிராணி வானதி சீனிவாசன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறி செய்தியாளர்களுக்கு சிறப்பு பேட்டியளித்தனர்.
ஜி குடும்பத்தாருக்கும், திருமதி வானதி சீனிவாசன் அவர்களுக்கும், திருவாதிரை நாள் பிறந்த bjp தொண்டர்கள் சகுடும்பஸ்ய சக குடும்பத்தாருக்கும் அறம் பொருள் கல்வி செல்வம் என நாட்பயணம் பெருகவும் பெருட்டு, நீண்ட ஆயுள் பெருகவும் பெருட்டு, சகல காரிய அனுகூலம் பெருகவும் பெருட்டு, எல்லாம் வல்ல தண்டுமாரி அன்னைக்கு குங்குமம் தூவி அர்ச்சனை செய்து வழியிடுகின்றோம். சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜந்தனை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தத்தில் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கிறங்கி அகிலமதில் நோயின்மை கல்வி தன தானிய அழகு புகழ் சந்தானம் துணிவு வாழ்நாள் வெற்றி 16 பேரும் தந்தருளி சுகானந்த வாழ்வழிப்பாய் சுகிர்த குணசாலி பரிபாலி மங்கள விசாலி மகோனானி தாயே அளிக்குணாதோர் மகிமை பல திருக்கடவூரின் வாழ்வாமி சுபநாமி அருள்வாமி அருள்வாமி அபிராமி உமையே. திருநிலை நாயகி தேவி போற்றி, கருந்தாட் புதுமை கௌரி போற்றி, கருவுருவ சிலை போற்றி, கவனியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி, எங்கோ நிறைந்த இன்னருள் போற்றி, இளமை நாயகி எந்தாய் போற்றி, வளமை நல்கும் வள்ளியே போற்றி, மகாசக்தியே போற்றி, லலிதாம்பிகையே போற்றி, குற்றம் பொறுக்கும் குணமே போற்றி, கோவை கலாமணியே போற்றி, கோல பசுங்கிளியே போற்றி, கோல கொண்டல் நிறத்தாய் போற்றி, மெய்யுருக்கனியாய் விமலி போற்றி, ஆவுடை நாயகி அன்னாய் போற்றி, தேவி சிறந்த திருமகள் போற்றி, பாகம் பிரியாபராபரி போற்றி, மகாசக்தி தண்டுமாரி அம்பிகா திருவடிகள் போற்றி போற்றி. கலையாத உடலும் சரியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாளாத மகாராஜாய நம. ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி கௌரி விமாய சரிதானி பவதி சுபதி ச சதுஷ்பதி அஷ்டாபதி நவபதி பவதி சாட்சாத் பரமேயோமன் ராஜாதிராஜாய சவஸ்னசாயின்யே நமோ வயம் வைதி சவனாய குர்மயி சமே காமாம் கமலமாய் மஹ்யம் காமேஸ்வரோ வைதி சதாது குபேராய வைதி சவனாய மகாராஜாய நம. அருணமணியேசம் அக்னியேசம் கரங்கம் டமருக சூலம் கட்கஹஸ்தம் கபாலம் அகல மேகநாதம் ஆசனம் பத்மபீடம். சிவா சிவா திருச்சிற்றம்பலம். பைரவி பஞ்சமி பாசா.
சிவா திருச்சிற்றம்பலம். கொடுக்கும் கைகள் கொண்டவள் தண்டுமாரி அன்னை, தண்டுமாரி அன்னை கொடுக்கும் கைகள் கொண்டவள். நாம் தொடுக்கும் பூக்கள் எல்லாம் தொண்டென ஏற்பவள். நமக்கு வரும் கவலைகள் அனைத்தும் கதிர்முகம் கண்ட பனி போல் விடுப்பவள். தண்டுமாரி அன்னையே, தண்டுமாரி அன்னையே.
சிவா திருச்சிற்றம்பலம். கொடுக்கும் கைகள் கொண்டவள் தண்டுமாரி அன்னை, தண்டுமாரி அன்னை கொடுக்கும் கைகள் கொண்டவள். நாம் தொடுக்கும் பூக்கள் எல்லாம் தொண்டென ஏற்பவள். நமக்கு வரும் கவலைகள் அனைத்தும் கதிர்முகம் கண்ட பனி போல் விடுப்பவள். தண்டுமாரி அன்னையே, தண்டுமாரி அன்னையே.
இன்று தெற்கு தொகுதி எம்எல்ஏ திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களின் பிறந்தநாள் விழாவானது ராம்நகர் மண்டல் சார்பாக வெகு விமர்சையாக காலை முதல் இரவு வரை கொண்டாடப்பட்டது. காலை முதல் நிகழ்ச்சியாக முத்துமாரியம்மன் திருக்கோவில் விவேகானந்தா ரோட்டில் சிறப்பு பூஜையானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காட்டூர் பிள்ளையார் கோவிலில் சிறப்பு பூஜையானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 83வது வார்டு அங்கன்வாடியில் குழந்தைகளுக்கு சிறப்பு பரிசு மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து 67வது வார்டு மற்றும் 68வது வார்டு அங்கன்வாடிகளில் குழந்தைகளுக்கு பரிசு பொருட்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. அது முடிந்து மதியம் 12 மணி அளவில் அன்னதானமானது வழங்கப்பட்டது அனைவருக்கும். சித்தாபுதூர் இளங்கோ நகர் பகுதியில் காந்திபுரம் பஸ் ஸ்டாப் அருகில் கேக் வெட்டும் நிகழ்ச்சியானதும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று மாலை 6 மணி அளவில் தண்டுமாரியம்மன் கோவிலில் தங்கத்தேர் இழுக்கும் வைபவமானது இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி. மற்றும் இந்த பிறந்த நாளை போன்று இன்னும் மேலும் வரும் பிறந்த நாட்களில் அவர்களுக்கு வானதி அக்கா அவர்களுக்கு நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்க எல்லார் சார்பாகவும் வேண்டிக் கொள்ளப்பட்டது. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. பெயர் முருகேசன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய மகளிர் அணி தலைவருமான நமது கோயம்புத்தூரினுடைய தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திருமதி அக்கா வானதி சீனிவாசன் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு காலை முதல் மாலை வரை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. அது சம்பந்தமாக இன்று காலை 7:30 மணிக்கு வடகோவை சர்க்குரு ஆசிரமத்தில் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டுள்ளன. அதே போல 10 மணிக்கு மேல் மாரியம்மன் கோயில் சிறப்பு பூஜை, காட்டூரினுடைய மாரியம்மன் கோயில் சிறப்பு பூஜை, அதே போல காட்டூரில் இருக்கிற விநாயகர் கோயிலினுடைய கோயில் சிறப்பு பூஜை நடைபெற்றன. அதே போல 67வது வார்டில் இளங்கோநகர் பகுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மதியம் இளங்கோநகர் அருகிலுள்ள அங்கன்வாடி குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டன. அதே போல காந்திபுரம் நஞ்சப்பா ரோடு அந்த பகுதியில் அக்கா பிறந்த நாளை முன்னிட்டு கேக்கு வெட்டி சிறப்பாக நிர்வாகிகள் கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நம்ம ராம்நகர் மண்டலனுடைய பொதுச் செயலாளர் கௌரி அவர்களும் ராம்குமார் அவர்களும் மற்றும் இங்கு வருகின்றுள்ள அனைத்து நிர்வாகிகளுக்கும் மண்டல தலைவர்களுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராம்நகர் மண்டல் சார்பாக இந்த விழாவை முன்னிட்டு அக்காவிற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா அவர்களுக்கு எங்களுடைய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமது அன்புக்குரிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்களுக்கு என் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலம் வாழ வேண்டும். அவர்களுக்கு இந்த அம்மன் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு அக்கா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அக்காவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அக்கா வானதி அக்கா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Happy birthday Vanathi aunty.
Super, அவ்வளோதான்.
தெற்கு தொகுதி எம்எல்ஏ அக்கா திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களின் பிறந்த நாளில் அவர்களை வாழ்த்த வயதில்லை, வணங்கி மகிழ்கிறேன்.
கோவை தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அக்காவுக்கு மனம் நிறைந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக கோவையிலிருந்து எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.